வணக்கம். யாம் Pon Vasu ஸ்ரீ புற்று மகர்ஷி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை, வேலூர். இந்த அறக்கட்டளை நோக்கமே அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ். அதாவது நாம் மறைஞ்சு மறந்து மறைஞ்சு போன கலைகளை வெளியே கொண்டு வந்து மறுபடியும் வந்து மக்கள் கொண்டு போய் சேர்த்து அவர்கள் வாழ்க்கையில் வளமுடன் வாழ்வதற்காகவும் நலமுடன் வாழ்வதற்காகவும் இந்த அறக்கட்டளையானது செயல்பட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த மருத்துவத்துக்கு போனாலும் கடைசியாக வந்து அவங்க மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, தியானம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை அற்புதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போது அந்த தியானத்தில் வந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மன அமைதி. அந்த மன அமைதியை வந்து கொண்டு வரத்துக்கு முத்திரைகளில் பல முத்திரைகள் இருக்குது. இன்றைக்கி நாம் என்ன முத்திரையை பார்க்க போகிறோம்னா, பூர்ண ஞான முத்திரைன்ற ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம். பூர்ண ஞானம் அப்படின்னா, பூர்ணம் அப்படின்னா சமஸ்கிருதத்தில் முழுமையான, ஞானம்னா அறிவு, அப்படின்னா ஒரு தெளிவு அப்படின்னு சொல்லலாம். அப்போது பூர்ண ஞானம்னா முழுமையான அறிவு, முழு முழுமையான தெளிவு. அப்போ நம்ம எப்போ முழுமையான தெளிவு அடைய முடியும்? இப்போது நம்ம வந்து மனுடைய மனமானது இயல்பு நிலையில் இருந்து அந்த ஆர்வத்த குணங்களையும் கொஞ்சம் மாறி மனம் இயல்பு நிலையில் எங்கே சொல்ல மனமானது தெளிவடையும். அந்த தெளிவடைகிற காலத்தில் பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு விஷயத்தை கொண்டு போகும். இந்த பூர்ண ஞான முத்திரையானது பார்த்திங்கன்னா, புத்தர் வந்து இந்த முத்திரையை வந்து ஞானம் பெற்ற பிறகு இந்த மு முத்திரையில் வந்து அதீத ஞானம் பெற்றார்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. அதே சமயம் பகவான் கண்ணன் கிருஷ்ணர் பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு அந்த கீதாசாரத்தை வழங்க சொல்ல பார்த்திங்கன்னா, அவர் வந்து இந்த பூர்ண ஞான முத்திரையில் தான் அர்ஜுனனுக்கு அந்த கீதையை சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. இப்போது இந்த பூர்ண ஞான முத்திரை எப்படி பண்ணுது, என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்றும் இல்லை. இது வந்து இந்த சின்முத்திரை வைக்கிறோம் இல்லையா, இந்த சின்முத்திரையை தான் வைக்கிறோம். சின்முத்திரையை ரெண்டு கையில் என்ன பண்ணுவோம், சுகாசனத்துலேயோ இல்லை பத்மாசனத்துலையோ உட்காந்து பண்ணுவோம். அதே மாதிரி இந்த முத்திரையும் சுகாசனத்துலேயோ பஸ்மா பத்மாசனத்துலேயோ உட்காந்துட்டு அமர்ந்துட்டு இந்த முத்திரையை பண்ணுவோம். இதுக்கும் இந்த சின்முத்திரைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடது கை வந்து இந்த சின்முத்திரை வந்தாலும் வலது கையை சின்முத்திரை வந்தாலும் இடது கையை வந்து மடி மேலே அப்படி வச்சுக்கணும், வலது கையை வந்து இப்படி மார்புக்கு நேரம் அப்படி நிற்க வச்சுக்கணும். இட இடது கையை மடிமலையும் வலது கையை மார்புக்கு நேராகவும். இந்த பூர்ண ஞான முத்திரை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, சின்முத்திரை சின்முத்திரை இடது கையை நம்ம சுகாசனத்துலேயோ இல்லை பத்மாசனத்துலேயோ உட்காந்துட்டு மடி மேலே வச்சுக்கிடணும், வலது கையை மார்புக்கு நேராக அப்படி வச்சுக்கணும்.
இந்த பூர்ண ஞான முத்திரையை நம்ம பழக பழக என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியானத்துக்கு படைக்கிறதுக்கு அப்புறம் ஆழ்நிலை தியானம் செல்வதற்கு இந்த பூர்ண ஞான முத்திரையானது மிக அற்புதமானது ஒரு அதிசய முத்திரைன்னு இது சொல்லலாம். எப்படி அதிசய முத்திரைன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மூளையின் செயல்பாட்டை மிக அற்புதமாக நிர்வகிக்கிறது. மூளையில் ஏற்படுகின்ற அந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை இது முழுமையாக சரி செய்கிறது. இப்போ இன்னொரு தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூர்ண ஞான முத்திரையை வச்சுக்கிட்டு நம்ம பிராணாயாமம் செய்ய சொல்ல பார்த்தீங்கன்னா, அதீத சக்தி உள்ள உள்ள போது பிராணன் நம்ம உடலுக்கு முழுக்கம் பரவுது, முழுமையாக பரவுகிறது. அப்போது அந்த பிராணனை அது முழுமையாக பழக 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 என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மிக அற்புதமான ஒரு செயல். என்ன செயல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப ஒவ்வொரு செல்லுக்கும் ஆற்றலை அளித்து கொண்டிருக்கிறது, அளிக்கும். அதே சமயம் நம்முடைய நினைவாற்றல் பெருகும். இந்த பூர்ண ஞான முத்திரை வந்து விடையற்காலை, அதாவது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நாலரை நாலரை முதல் ஆறுக்குள்ளார ஒரு நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் இந்த முத முத்திரையை செஞ்சிட்டோம் அப்படின்னா மிக அற்புதமானது ஒரு சக்தியை நாம் பெற முடியும். சரி, தொடர்ச்சியாக பண்ண முடியல அப்படின்னா இடைவெளி விட்டு பதினஞ்சு நிமிடம் பதினஞ்சு நிமிடம் இடைவெளி விட்டு மூணு முறை இதை நம்ம முழுமையாக செய்யலாம். இந்த பூர்ண ஞான முத்திரை செய்ய சொல்ல புத்தியானது தெளிவை நோக்கி செல்கிறது. மனதுக்குள்ளார இருக்கிற எரிச்சலை வெளியே தள்ளுது, கோபத்தை நம்மகிட்ட இருந்து அகற்றுது, ஒரு சாந்தமான தன்மையை நம்மகிட்ட உருவாக்குது, முகப்பொலிவை உருவாக்குது, புன்னகையை கொடுக்கறதுல இந்த பூர்ண ஞான முத்திரை பூர்ணந்தான். அப்போ சிரித்த முகத்தோடு வாழுகின்ற நபர்களுக்கு எந்த சங்கடமும் இல்லை. அந்த சங்கடத்திலிருந்து நம்மளை விலக்கி மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்வு உயர்த்துவதற்கு இந்த பூர்ண ஞான முத்திரையானது மிக சரியானது ஒரு முத்திரை. அது மட்டுமா அப்படின்னா, சுவாசத்தை எளிமையாக நடக்கிறதுக்கும் சமச்சீராக நடக்கிறதுக்கும் சம அளவுக்கு கொண்டு போகிறதுக்கும் இந்த பூர்ண ஞான முத்திரையானது மிகச் சரியாக மிக அற்புதமாக வேலை செய்கிறது. நுரையீரலின் தன்மையை நன்கு செயல்பட வச்சு காற்றை எடுத்து அந்த காற்றிலிருந்து பிராணனை பிரித்து நம்ம உடல் முழுக்க சக்தியை கொடுக்கிறது. தூக்க கலக்கத்தை, இன்சோமினான் என்று சொல்லக்கூடிய தூக்க இன்மையை இது வந்து சரி பண்ணிடும். தேவையான அளவு மனிதனுக்கு தூக்கத்தை கொடுக்கும். கனவு தொல்லையிலிருந்து இந்த பிராண அந்த பூர்ண ஞான முத்திரையானது மிக அற்புதமாக விலக்கி வைக்கும். ஒரு மனிதன் ஆழ்ந்த தூக்கம் தூங்கவில்லை என்றால் அவனுக்கு கனவு வரும். கனவு கண்டு நான் சொல்லுவேன், நல்லா தூங்கணும், ஆனால் கனவு தொல்லை அதிகம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு கனவு என்று வந்துவிட்டால் அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் இல்லை, அவனுடைய மூளையானது செயல்பட்டு கொண்டே இருக்கிறது என்றுதான் பொருள். ஆக ஆழ்ந்த தூக்கத்தை கொடுப்பதற்கும் இந்த பூர்ண ஞான முத்திரையானது மிகச் சரியானது ஒரு முத்திரை. முழு தெளிவை கொடுக்குது. நமக்கு உள்ளார வர சந்தேகங்களை நம்மகிட்ட இருந்து விளக்குது. அதையும் தாண்டி இளமையை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை, அருமையான ஒரு முத்திரை, மிக அற்புதமான ஒரு முத்திரை. இப்போது மூளையில் ஒரு தடை இருக்குது, அந்த தடையை சரி பண்ணுறது நம்ம என்ன பண்ணுவோம், குழம்பிட்டே இருப்போம். ஆனால் இந்த பூர்ண ஞான முத்திரை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த மூளையோட செயல்பாடை நன்கு விரிவடைஞ்சு தேவையான அளவுக்கு அங்கே பிராணம் கொண்டு போய் சேர்த்து மூளையோட செயல்பாடை கொண்டு போகிறதுனால அங்கே ஞாபக சக்தியும் கொடுக்கும். தேர்வு எழுது செல்லுகின்ற மாணவர்கள், படிப்பில் ஆர்வமுள்ள மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், அப்போ விளையாட்டு வீரர்கள் எல்லாரும் இந்த பூர்ண ஞான முத்திரையை செய்ய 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 பார்த்திங்கன்னா அவங்கள உடலை அதீத சக்தி கிடைக்கும், மிக அற்புதமான சக்தி கிடைக்கும். கண்கள் ஒளி பெறும். இப்போது புத்தருக்கு பூர்ணமானவர் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, புத்தர் இந்த பூர்ண ஞான முத்திரையில் தான் இருப்பார். இந்த பூர்ண ஞான முத்திரை மன தெளிவு மட்டுமல்ல, ஆழ்ந்த சிந்தனையை உருவாக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான முத்திரை. ஆழ்ந்த சிந்தனையை வந்தாலும் ஆராய்ச்சி இல்லாமல் மிக தெளிவான ஒரு தன்மையை கொண்டு போக முடியும். ஆக வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் உடல்நிலை பே உடல் நலத்தை பேணி காப்பதற்கும் என்ன மாறுபாட்ட செயல்களை சரி செய்வதற்கும் மூளை நன்றாக இயங்குவதற்கும் இளமையை காப்பதற்கும் இந்த பூர்ண முத்திரை ஒரு பூர்ண பூர்ண ஞான முத்திரை மிக அற்புதமான ஒரு தன்மை இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம் பாருங்கள், இடது கை இடது இருக்கிற சின்முத்திரையை மடிமேலையும் வலது கையில் இருக்கிற சின்முத்திரையை வந்து மார்புக்கு நேராகவும் வச்சு இந்த பூர்ண ஞான முத்திரை நம்ம செஞ்சு பூர்ண ஞானத்தை பெறுவோம். இதை செஞ்சு பழகுங்க. தியானத்துக்கு மிகச்சிறந்ததொரு முத்திரை. தியானம் என்பது ஒரு தன்மை. அதுக்கப்புறம் அடுத்த நிலை, அடுத்த நிலை, அடுத்த நிலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த பூர்ண ஞான முத்திரை தியானத்தை அடுத்த நிலையை நோக்கி அடுத்த படியை போக்கு போக்குவதற்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், இந்த சக்கரங்களில் தியானம் செய்து செய்கின்ற அன்பர்கள் இந்த பூர்ண ஞான முத்திரையை செய்ய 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 பார்த்தீங்கன்னா அந்த தியானத்தினுடைய அடுத்த நிலைக்கு இந்த பூர்ண முத்திரை பூர்ண ஞானம் வந்து கொண்டு போய் சேர்க்கும். இது வாழ்க்கையில் எல்லோரும் சேர்ந்து பயனடைவோம். நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக் போடுங்க.